அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயில். இப்போ இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற உப்பாறுலேருந்து வரும்போது இந்த இடங்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டே வரலாம். உப்பாறுல இருந்து வரும்போது இடது பக்கமாக பார்த்தீங்கன்னா அம்மன் திருக்கோயில், விநாயகர் திருக்கோயில், ராகு கேது, பெருமாள் திருக்கோயில் இதெல்லாமே இருக்குது. இதையெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு நம்ம அடுத்ததாக வந்து மாசாணியம்மனை தரிசனம் பண்ண வரலாம். ஆனைமலைக்கு வர்றதுக்கு, மாசாணியம்மன் கோயிலுக்கு வர்றதுக்கு பொள்ளாச்சி பேருந்து நிலையத்திலிருந்து என்னென்ன பேருந்து வசதிகள் இருக்குது, எந்தெந்த நேரத்தில் இருக்குங்கிற தகவலை இன்னைக்கு நம்ம முக்கியமாக பார்க்கலாம். ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் நடக்கக்கூடிய குண்டம் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றா இருக்குது. குண்டம் திருவிழா ஒவ்வொரு வருடமும் நடக்கும் பொழுது அது எப்பொழுது நடக்குது, எந்த தேதியில் கொடியேற்றம் நடைபெறுதுங்கிற தகவல் எல்லாமே நம்ம சேனலில் பதிவு செய்யப்படுது. அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த வீடியோ பதிவு செய்யும் பொழுது கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்ற காரணத்தினால வர்ணம் பூசும் பணிகளும் நடைபெற்றிருக்கு. எப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெறுதுங்கிற தகவலும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதற்குண்டான லிங்க் இருக்குது, அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இப்போது ஆனைமலை வர்றதுக்கு வந்து பொள்ளாச்சி பேருந்து நிலையத்திலிருந்து நம்ம வர்றோம் அப்படின்னா அதற்குண்டான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் நிறையவே இருக்குது. இப்போ விசேஷ காலங்களில் பார்த்தீங்கன்னா திருப்பூர், மதுரை இன்னும் பல ஊர்கள்ல இருந்து சிறப்பு பேருந்துகள் வந்து இயக்கப்படுது. சிறப்பு பேருந்துகளை பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த போஸ்டர் வந்து பொள்ளாச்சி பேருந்து நிலையத்தில் ஒட்டப்பட்டிருக்கு. பொள்ளாச்சி பேருந்து நிலையத்தில், அதாவது புதிய பேருந்து நிலையத்தில் பேருந்தெல்லாம் வெளியே வர்ற இடத்துல இந்த போஸ்டர் வந்து வச்சிருக்காங்க. அந்த போஸ்டரில் பார்த்தோம்னா மாசாணியம்மன் கோயிலுக்கு எந்தெந்த நேரத்தில் பேருந்துகள் புறப்படுது அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. காலை வேளைகளில் பார்த்தீங்கன்னா 10 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து இருக்கு. மதியம், அதாவது காலை சுமார் 10:30 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 5 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து அப்படின்னு இருக்கு. இந்த பேருந்து வந்து வெளியே வரக்கூடிய இடங்கள்ல இருக்கிற பேருந்துகள் வந்து ஆனைமலை வழியாக செல்லக்கூடியது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து புதிய பஸ் ஸ்டாண்டை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். திருப்பூர் பகுதிகளில் இருந்து வரக்கூடிய மக்கள் வந்து நம்ம பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையத்துக்கு என்ட்ராகிற வழியிலேயே ஆனைமலை செல்லக்கூடிய பேருந்துகள் எல்லாமே இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது வந்து பழைய பேருந்து நிலையம். இப்போ ஆப்போசிட்ல இருக்கிறது புதிய பேருந்து நிலையம். எந்தெந்த பேருந்து இருக்கு அப்படின்னு நம்ம குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இப்போ பொள்ளாச்சியிலிருந்து பொள்ளாச்சி புதிய பேருந்து நிலையத்துல தான் ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலுக்கு செல்லக்கூடிய பேருந்து எல்லாமே இருக்கும். அதுல காளியாபுரம், சேத்துமடை, சேத்துமடை காளியம்மன் கோவில், சரளப்பதி, ஒடையகுளம், செமனாம்பதி, பெரிய போது செல்லக்கூடிய தனியார் மற்றும் அரசு பேருந்துகளும் மற்ற சில பேருந்துகளும் கூட கோயிலுக்கு போறது இருக்கு. இந்த பேருந்துகள் எல்லாமே ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலை தாண்டி தான் போகும். அதனால கோயில் முன்னாடியே வந்து இறக்கி விடுவாங்க.
ரயில் மூலமா வரக்கூடிய பக்தர்களா இருந்தா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இறங்கி நடக்கிற தூரத்துல உங்களுக்கு மெயின் ரோடு வந்துடும். அந்த மெயின் ரோட்ல நின்னாவே அங்கிருந்து ஸ்ட்ரெயிட்டாவே நம்ம ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலுக்கு பேருந்துகள் இருக்கு. அதுல வரக்கூடிய அந்த வழியில வரக்கூடிய பேருந்துகள்ல வந்து நீங்க கேட்டு ஏறிக்கலாம். பொள்ளாச்சி புதிய பேருந்து நிலையத்துல ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பேருந்துகள் எத்தனை நிமிடங்களுக்கு ஒரு முறை இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு சார்ட் வந்து ஒட்டியிருக்காங்க. நீங்க பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் வர்றவங்க வந்து அதை நோட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்மளுடைய பேருந்து பயணத்துல வர்றவங்களுக்கு மிகவும் உதவியா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் மாசாணியம்மன் கோயிலை பத்தின வீடியோக்கள் அப்டேட்டுக்கு உதவியா இருக்கும். நன்றி, வணக்கம்.